Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி ஏழு நாட்களுக்கு ஏழு விதமான குழம்பு ரெசிபி பார்க்க போகிறோம். இந்த ஏழு விதமான குழம்பும் இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தாப்பம், சாதத்துக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. இனி ஏழு நாட்களுக்கு உங்களுக்கு குழம்பு பிரச்சனையே கிடையாதுங்க. இந்த ஏழு விதமான குழம்பு வீடியோவை பார்த்துட்டு நீங்களும் செய்து பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். இப்போ நம்ம முதலாவதாக பார்க்க போகிற குழம்பு ரெசிபி முருங்கைக்கீரை காரைக்குழம்பு சுவையை எப்படி சேர்த்துட்டு பார்க்க போகிறோம். இப்போ வாங்க பார்க்கலாம் ரெசிபியை. கடாயில் மூணு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, கால் டீஸ்பூன் சின்ன சீரகம், கால் டீஸ்பூன் கம்மியாக வெந்தயம் சேர்த்துருக்கேன். இது எல்லாம் வெடித்ததும் ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் சேர்த்துருக்கேன். வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும்போது இதில் ஒரு அஞ்சு பூண்டு பருக்கள், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பு மிதமான தீயிலே வச்சுட்டு வெங்காயத்தை நல்லா ஒரு மூணு நிமிஷம் போல் வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் பாதி அளவுக்கு வதங்கணும். ரெண்டு தக்காளி பழம் சேர்த்துருக்கேன். தக்காளியை சேர்த்து நல்லா ஒரு மூணு நிமிஷம் போல் வெங்காயம் தக்காளியை நல்லா மிதமான தீயிலே வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கணும். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். ஒருவேளை குழம்பு மிளகாத்தூள் இல்லைன்னா ஒரு டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், முக்கால் டீஸ்பூன் மல்லித்தூள், கால் டீஸ்பூன் ஜீரகத்தூள், கால் டீஸ்பூன் கம்மியாக மஞ்சள் பொடி சேர்த்துக்குங்க. மிளகாத்தூள் சேர்த்து மிக்ஸ் பண்ணி ஒரு பத்து கிராம் அளவுக்கு புளியை இரநூறு எம்எல் தண்ணீரில் கரைச்சிட்டு சேர்த்துருக்கேன். இப்போ புளிக்கரைசல் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி தேவைக்கேற்ப உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ மேலே மூடி போட்டு நல்லா ஒரு பத்து நிமிஷம் போல் கொதிக்க விடலாம். இப்போ ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க வச்சுருக்கேன் குழம்பு. மறுபடியும் மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் நம்ம கீரையை சேர்த்துக்கிறாங்க. ரெண்டு பிடி அளவுக்கு முருங்கைக்கீரையும் நல்லா சுத்தமாக அலசிட்டு சேர்த்துருக்கேன். இப்போ முருங்கைக்கீரையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி மறுபடியும் மேலே மூடி போட்டு மிதமான தீயில ஒரு மூணு நிமிஷம் போல் குழம்பை கொதிக்க விடலாங்க. இப்போ ஒரு மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணுறேங்க. நம்மளுடைய முருங்கைக்கீரை குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த முறையில் நீங்கள் செய்து பாருங்கள். நம்ம இரண்டாவதாக பார்க்கக்கூடிய குழம்பு ரெசிபி கறி சுவையை மிஞ்சும் கொண்டக்கடலை குழம்பு சுவையை எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ வாங்க இந்த குழம்பு ரெசிபியை பார்க்கலாம்.
இப்போ கடலை குழம்பு செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் அரை மூடி அளவுக்கு தேங்காவை துருவிட்டு சேர்க்குறேன். இதில் ஒரு டீஸ்பூன் கசகசா, ஒரு பத்து முந்திரி சேர்த்துருக்கேன்.
இப்போ ஒரு கொஞ்சமாக கால் டம்ளர் தண்ணி விட்டு இது நல்லா பேஸ்ட்டாக நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வரலாங்க. இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு. இந்த தேங்காய் பேஸ்ட்டை தனியாக ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே மிக்சி ஜாரில் பத்து பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, மூணு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். மூணு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். தக்காளி பழம் ரெண்டு சேர்த்துருக்கேன். இது தண்ணி விடாமல் நல்லா நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வரலாங்க. இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு, இருக்கட்டும். இப்போ ஸ்டவ் மேலே குக்கரில் மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் சூடானதும் இதில் கொஞ்சமாக அரை டீஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக கல்பாசி, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை இது எல்லாம் சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாம் ஓல் கரம் மசாலா பொரிஞ்சதும் இதில் நம்ம அரைச்சி வச்ச வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டு சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பை மிதமான தீயிலே வச்சுட்டு இதனுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் மிதமான தீயிலே ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதங்க விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளியுடைய பச்சை வாசனை போய் நல்லா வதங்கி எண்ணெய் மேலே தெளிஞ்சு நிற்கிது பாருங்கள். இந்த டைமில் ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். ஒன்றரை டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, கால் டீஸ்பூன் ஜீரகத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இதில் நூறு கிராம் அளவுக்கு கொண்டக்கடலை சேர்த்துருக்கேன். கடலையை வந்து ஆறு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துருக்கேன். ஊற வச்ச கடலையை தண்ணியை வடிச்சிட்டு சேர்த்துருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ கடலையை நல்லா மிக்ஸ் பண்ணி இதில் நம்ம தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இப்போ அரைச்சி வச்ச தேங்காய் கசகசா முந்திரி பேஸ்ட்டை சேர்க்குறேன். இந்த பேஸ்ட்டு சேர்க்கும் போது அடுப்பு சிம்மில் வச்சுடுங்க. சிம்மில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா அடி பிடிக்கும் முந்திரிலாம் சேர்த்துக்கிறதுனால. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி தண்ணி சேர்த்துக்கலாங்க. நானூறு எம்எல் தண்ணி சேர்க்குறேன். ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்துக்குங்க. தண்ணி கொஞ்சம் ஜாஸ்தியாகவே சேர்த்துக்கலாம். தேங்காய் முந்திரி கசகசாலாம் சேர்த்துக்கிறதுனால கிரேவி நல்லா திக்காகும். அதனால் தண்ணி ஜாஸ்தியாகவே சேர்த்துக்குங்க. இப்போ ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்குங்க. ஒன்றரை டீஸ்பூன் உப்பு சேர்த்த வீடியோ வந்து ஸ்கிப் ஆகிடுச்சுங்க. உப்பு சேர்த்து நல்லா இது போல் கொதிக்க விட்டுருக்கேன் ஒரு நிமிஷம். இப்போ கொதிக்கிற டைமில் அடுப்பு சிம்மில் வச்சுட்டு குக்கர் மூடி போட்டுக்கலாம். மிதமான தீயிலே அஞ்சு விசில் விட்டுடலாங்க. இப்போ அஞ்சு விசில் வந்து விசில் கட் ஃபுல்லாக அணங்கினதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணுறேங்க. நம்மளுடைய கடலை குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. கறி குழம்பு மிஞ்சும் சுவையில் கடலை குழம்பை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மூடியை ஓப்பன் பண்ணும்போது அவ்வளோ ஒரு வாசங்க, வீடு ஃபுல்லாக ரொம்ப ரொம்ப அருமையாக இருந்துச்சுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி இதில் கொஞ்சமாக மல்லித்தழையும் கருவேப்பிலையும் பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன்.
மூன்றாவதாக பார்க்கக்கூடிய குழம்பு ரெசிபி உடல் சூட்டை தணித்து உடம்புக்கு குளிர்ச்சி தரக்கூடிய வெந்தய குழம்பு சுவையை எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ வாங்க வெந்தய குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் மேலே ஒரு மண் சட்டி கடாய் வச்சுருக்கேன். இது போல் மண் சட்டியில் செய்யுங்க, குழம்பு நல்ல சுவையாக இருக்கும். இதில் ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் வெந்தயம், ஒரு டீஸ்பூன் போல் அரிசி சேர்த்துருக்கேன். இது சாதம் வடிக்கிற அரிசி தாங்க சேர்த்துருக்கேன், பச்சை அரிசி சேர்க்க வேண்டாம்.
இப்போ அடுப்பை மிதமான தீயிலே வச்சுட்டு நல்லா ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் போல் நல்லா செவந்து வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா எல்லாம் செவந்து வறுபட்டுருச்சுங்க. தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆறுனதுக்கப்புறம் நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம் மிக்சி ஜாரில். இப்போ அதே கடாயில் ஐம்பது எம்எல் நல்லெண்ணெய் சேர்க்குறேன். நல்லெண்ணெய் சேர்த்து செய்யுங்க, நல்ல சுவையாக இருக்கும். இப்போ இதில் அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் போல் சின்ன சீரகம், கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாம் பொரிஞ்சதும் இதில் பூண்டு பற்கள் ஒரு பத்து பூண்டு பல் நல்லா தட்டிட்டு ஒன்றும் பாதியமாக சேர்க்குறேங்க. பூண்டு பல் சேர்த்த வீடியோ வந்து ஸ்கிப் ஆகிடுச்சிங்க. இப்போ பூண்டு பற்கள் சேர்த்ததுக்கப்புறம் ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். நீங்கள் பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயம் இருந்தால் கூட சேர்த்துக்கங்க, நல்ல சுவையாக இருக்கும். நான் சின்ன வெங்காயம் இல்லாத பட்சத்தில் பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேங்க. வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் கண்ணாடி பதம் வந்ததும் ரெண்டு தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. மிக்ஸ் பண்ணி இதில் கொஞ்சமாக வாசனைக்கு கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணி வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும்போது இதில் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவைக்கேற்ப உப்பு சேர்க்குறேங்க. உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பு சேர்த்து வெங்காயம் தக்காளி வதக்கும் போது சீக்கிரம் நல்லா வதங்கி வந்துடும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் போல் வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் குழம்பு மிளகாத்தூள் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேங்க. அடுப்பு சிம்மில் வச்சுட்டு குழம்பு மிளகாத்தூள் சேருங்க. ஒருவேளை உங்கள்கிட்ட குழம்பு மிளகாத்தூள் இல்லைன்னா ஒன்றரை டீஸ்பூன் மல்லித்தூள், ஒன்றரை டீஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்குங்க. இதில் நம்ம வறுத்து வச்சோம் பார்த்தீங்கன்னா அதை நல்லா பவுடராக பண்ணி வச்சுருக்கேன் அந்த பொடியை. இப்போ பொடி எல்லாத்தையும் சேர்த்துருக்குங்க. இப்போ சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கங்க அடுப்பு சிம்மில் வச்சுட்டு. இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் புளிக்கரைசல் சேர்த்துக்கலாம். இருபத்தஞ்சி கிராம் புளிங்க. ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை இரநூறு எம்எல் தண்ணீரில் நல்லா கெட்டியாக கரைச்சிட்டு சேர்த்துருக்குங்க. இப்போ புளிக்கரைசல் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இன்னும் ஒரு கால் டம்ளர் தண்ணி சேர்க்குறேன். ஒரு இருபத்தஞ்சி எம்எல் தாங்க இருக்கும் இந்த தண்ணி. தண்ணி ஜாஸ்தி சேர்க்க வேண்டாம். இப்போ தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. மிக்ஸ் பண்ணி உப்பு காரெலாம் செக் பண்ணிவிட்டு மேலே மூடி போட்டு ஒரு பன்னெண்டு நிமிஷம் போல் கொதிக்க விடுறாங்க மீடியம் ஃப்ளேம்லேயே. இப்போ ஒரு பன்னெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணுறேங்க. நம்மளுடைய வெந்தய குழம்பு தக தகன்னு ரெடி ஆகிடுச்சுங்க. ரொம்ப அருமையாக இருக்குங்க. பார்க்கும் போதே சாப்பிட தோன்றும். இந்த வெந்தய குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா மேலே எண்ணெய் தெளிஞ்சு வந்துருக்காருங்க. இதுதாங்க கரெக்டான பக்குவங்க. இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டுங்க. மண் சட்டியில் இருக்க சூடில் நல்லா தக தகன்னு கொதிக்குதுங்க. இதில் கொஞ்சம் போல் வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் இல்லை நாட்டு சர்க்கரை எது வேணாலும் சேர்த்துக்குங்க. நல்லா சுவையாக இருக்கும் லாஸ்ட்டாக இது போல் சேர்க்கும் போது.
நம்ம நான்காவதாக பார்க்கக்கூடிய குழம்பு ரெசிபி பருப்பு குழம்பு சுவையை எப்படி சேர்த்துன்னு பார்க்க போகிறோம். இப்போ வாங்க இந்த பருப்பு குழம்பு எப்படி சேர்த்துன்னு பார்க்கலாம்.
இப்போ பருப்பு குழம்பு செய்கிறதுக்கு குக்கரில் ஒரு கப் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். துவரம் பருப்பினுடைய அளவுகள் பார்த்தீங்கன்னா நூறு கிராமுங்க.
இப்போ துவரம் பருப்பு எடுத்த கப்பாலே கால் கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். பாசிப்பருப்பினுடைய அளவு வந்து இருபத்தஞ்சி கிராமுங்க. இந்த ரெண்டு பருப்பையும் ரெண்டு மூணு வாட்டி நல்லா சுத்தமாக அலசிட்டு குக்கரில் சேர்த்துருக்கேன். இது போல் நம்ம பருப்பு குழம்புக்கு எப்பவுமே முழுக்க முழுக்க துவரம் பருப்பு சேர்க்காம முக்கால் பாகம் துவரம் பருப்பு, கால் பாகம் பாசிப்பருப்பு சேர்த்து செய்யுங்க. பருப்பு குழம்பு நல்லா திக்காகவும் இருக்கும், சுவையாகவும் இருக்குங்க. இதில் ஒரு கட்டி பெருங்காயம் சின்னதாக சேர்த்துருக்கேன். கட்டி பெருங்காயம் இருந்துச்சுன்னா சேர்த்துக்குங்க, இல்லைன்னா தூள் பெருங்காயம் சாம்பார் தாளிக்கும் போது சேர்த்துக்குங்க. கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒரு பத்து பூண்டு பற்கள் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் ஐம்பது கிராம் அளவுக்கு சேர்க்குறேன். தக்காளி பழம் ரெண்டு தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். நல்லா பழுத்த பழமாக நாட்டு தக்காளியாக சேர்த்துக்குங்க. இப்போ இது முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. நம்ம துவரம் பருப்பு எடுத்த கப்பாலே மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ தண்ணி சேர்த்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் இல்லைன்னா எண்ணெய் சேர்த்துக்குங்க. ஆனால் நெய் சேர்த்து பருப்பு வேக வைக்கும்போது இந்த பருப்பு குழம்பு நல்லா சுவையாகவும் இருக்கும், பருப்பு நல்லா சீக்கிரமும் வெந்துருங்க. இப்போ நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் குக்கர் மூடி போட்டுக்கலாங்க. மூடி போட்டு விசில் கட் போட்டு இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணி மீடியம் ஃப்ளேம்லேயே குக்கரில் வந்து பருப்பு அஞ்சு விசில் விட்டுடலாங்க. அஞ்சு விசிலே நல்லா பருப்பு நல்லா குழைவாக வெந்துருங்க. இப்போ அஞ்சு விசில் வந்து விசில் கட் ஃபுல்லாக அடங்கினதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணுறேன். நம்ம சேர்த்த தண்ணி அளவுகள் கரெக்டாக இருக்குது பாருங்கள். பருப்பு நல்லா குழஞ்சி வெந்துருச்சு பாருங்கள். இதை பருப்பு சட்டியில் நான் நல்லா சூடாக இருக்கும்போது நல்லா மசிச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ சாம்பாருக்கு நம்ம தாளிப்பு தாளிச்சிக்கலாம் பருப்பு குழம்புக்கு. இப்போ ஸ்டவ் மேலே கடாயில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, கால் டீஸ்பூன் சின்ன சீரகம் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு மூணு வரமிளகாய் கிள்ளிட்டு சேர்த்துருக்கேன். மிளகாய், சீரகம், கடுகு எல்லாம் வெடித்ததும் தூள் பெருங்காயம் சேர்க்குற மாதிரியாக இருந்தால் இந்த டைமில் சேர்த்துக்குங்க ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு. நம்ம கட்டி பெருங்காயம் சேர்த்ததுனால தூள் பெருங்காயம் சேர்க்கலைங்க. இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை வாசனைக்கு ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். மூணு பச்சை மிளகாய் கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். வெங்காயத்தை வந்து பாதி அளவுக்கு ஒரு கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் தக்காளி பழம் சேர்த்துக்கலாங்க. இப்போ வெங்காயம் கண்ணாடி பதம் வந்ததும் ரெண்டு தக்காளி பழம் சேர்த்துருக்கேன். இப்போ தக்காளியும் வெங்காயத்தையும் நல்லா ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் போல் மிதமான தீயில நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி சேர்த்துக்கலாம். சாம்பார் பொடி இல்லைன்னா அதுக்கு பதில் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்குங்க. இப்போ சாம்பார் பொடி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க அடுப்பை சிம்மில் வச்சுட்டு. இப்போ இந்த பொடியினுடைய பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம பருப்பை சேர்த்துக்கலாங்க. கடைஞ்சி வச்சுருக்கேன். பருப்பில் கொஞ்சமாக ஒரு ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணியும் சேர்த்து மிக்ஸ் பண்ணியிருக்கேங்க. முந்நூறு எம்எல் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் கல் உப்பு.
இப்போ சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. பருப்பு குழம்பு எப்பவுமே இது போல் திக்காக இருக்கணுங்க, ரொம்ப தண்ணியெல்லாம் வைக்கக்கூடாது. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் உப்பு சேர்த்து. பாருங்கள், இந்த பதத்தில் தாங்க இருக்கணும் குழம்பு. இப்போ மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு அஞ்சுலேருந்து நாலு நிமிஷம் கொதிக்க விடுங்க. நல்லா கனமான கடாயில் கொதிக்க விடுங்க. ஏன்னா நம்ம சாம்பார் திக்காக வைக்கிறதுனால அடி பிடிக்கும். நம்ம லைட் வெயிட் கடாயில் வச்சிங்கன்னா அடி பிடிக்குங்க. நல்லா திக்கான கடாயாக வச்சுக்கோங்க. இப்போ கனமான கடாயில் சாம்பார் பார்த்திங்கன்னா ஒரு நாலு நிமிஷம் கொதிக்க வச்சு எடுத்துருக்கேன். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சும்மா மல்லித்தழை சேர்த்துருக்குங்க. நம்மளுடைய பருப்பு குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. ஐந்தாவதாக பார்க்கக்கூடிய குழம்பு ரெசிபி தக்காளி குழம்பு சுவையை எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ வாங்க இந்த தக்காளி குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஸ்டவ் மேலே பாத்திரத்தில் மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். அதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு, கால் டீஸ்பூன் அளவுக்கு சின்ன சீரகம் சேர்த்துருக்கேன். இப்போ கடுகும் சீரகமும் வெடிச்சதும் ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகாய், வாசனைக்கு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். இப்போ அடுப்பை மிதமான தீயிலே வச்சுட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் வதங்கினதும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா வெங்காயத்தோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அஞ்சு தக்காளி பழம் நல்லா பழுத்த பழமாக மிக்சி ஜாரில் தண்ணி விடாமல் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி சேர்த்துருக்கேன். இப்போ தக்காளி பேஸ்ட்டை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ மிக்ஸ் பண்ணி மேலே மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் தக்காளி நல்லா வதங்க விட்டுடலாம் ஒரு மூணு நிமிஷத்துக்கு. இப்போ ஒரு மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி தக்காளி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. எண்ணெய் நல்லா தெளிஞ்சு நல்லா வதங்கி வந்துருச்சு. இதனுடைய பச்சை வாசனை போனதுக்கப்புறம் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். முக்கால் டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துருக்கேன். இப்போ இதனுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ மசாலானுடைய பச்சை வாசனை போனதுக்கப்புறம் தேவைக்கேற்ப தண்ணி முந்நூறு எம்எல் சேர்த்துருக்கேன். ஒன்றரை டம்ளர் தண்ணி சேர்த்து தேவைக்கேற்ப உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு மேலே மூடி போட்டு நல்லா ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கிரேவியை சுண்ட விட்டுடலாங்க. இப்போ ஒரு பன்னெண்டு நிமிஷம் நான் கொதிக்க வச்சுருக்கேன். நல்லா திக்காயிடுச்சுங்க கிரேவி. மேலே எண்ணெய் நல்லா தெளிஞ்சு வந்திருக்கு. இந்த டைமில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வாசனைக்கு பொடியாக கட் பண்ண மல்லித்தழையை சேர்த்துருக்கேன். ஆறாவதாக பார்க்கக்கூடிய குழம்பு ரெசிபி வாழைக்காய் கோலா உருண்டை குழம்பு சுவையை எப்படி சேர்த்துன்னு பார்க்க போகிறோம். இப்போ வாங்க இந்த வாழைக்காய் கோலா உருண்டை குழம்பை பார்க்கலாம். அதுக்கு ரெண்டு மீடியம் சைஸ் வாழைக்காய் எடுத்திருக்கேன். வாழைக்காவை குக்கரில் தண்ணி சேர்த்து ரெண்டு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துருக்கேங்க. வேக வச்ச வாழைக்காவை ஆறுனதுக்கப்புறம் இது போல் தோலை நீக்கிட்டு எடுத்துக்கலாங்க. நல்லா வேக வச்சுட்டிங்கன்னா ரெண்டு விசில் விட்டு நல்லா தோல் இது போல் கழண்டு வந்துடுங்க.
இப்போ நம்ம தோலை உரித்து எடுத்தாச்சுங்க. இந்த வாழைக்காவை வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி நல்லா கைகளால் மசிச்சு எடுத்துக்கலாங்க. நல்லா வெந்ததுனால இது போல் நம்ம கைகளால் மசிச்சாலே நல்லா மசிஞ்சிடுங்க. இப்போ இது மசிச்சாச்சுங்க. இதில் நம்ம மற்ற பொருட்கள்லாம் சேர்த்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கலாங்க. ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சமாக மல்லித்தழை, இது எல்லாத்தையும் பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். கால் டீஸ்பூன் கம்மியாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். வாழைக்காய் வாயுன்றதுனால கட்டாயம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்குங்க. கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம், அதுக்கு தகுந்த மாதிரி காரம் கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்குங்க. கால் டீஸ்பூன் கரம் மசாலா, கால் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு வந்து முழு பதம் போடாதீங்க, முக்கால் பதம் போட்டுக்குங்க. ஏன்னா நம்ம குழம்புல ஊற வைக்கிறதுனால உருண்டைகள் உப்பு சுவை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால இந்த உருண்டைக்கு முக்கால் பதம் உப்பு சேர்த்தா போதுங்க. இப்போ உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாங்க. இப்போ கொஞ்சமாக இது போல் எடுத்துட்டு கைகளால் நல்லா உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போ உள்ளங்கையில் இது போல் உருட்டினிங்கன்னா அருமையாக வந்துடுங்க. இப்போ இதே மாதிரி நம்ம எல்லா உருண்டைகளையும் உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ உருண்டைகள் உருட்டி எடுத்தாச்சுங்க. இது பொரிக்கிறதுக்கு எண்ணெய் சூடுபடுத்தி வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் அடுப்பை மிதமான தீயிலே வச்சுக்கோங்க. இப்போ நம்ம உருட்டி வச்ச உருண்டைகளை எண்ணெயில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் போல் கலந்து விடாமல் இருங்க. ஏன்னா உடனே கலந்து விட்டிங்கன்னா உருண்டைகள்லாம் உடஞ்சிரும். ஒரு ரெண்டு நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் அப்புறம் திருப்பி விட்டுக்கலாங்க. இது போல் நல்லா கலந்து கொடுங்க. இப்போ பாருங்கள், ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் தாங்க நான் கலந்து கொடுக்குறேன். இப்போ ஒரு சைடு நல்லா செவந்ததும் திருப்பி விட்டுக்கலாம். இப்போ நம்ம வெந்ததுக்கப்புறம் திருப்பி விட்டோன்னா உருண்டைகள் கொஞ்சம் கூட உடையாதுங்க. இப்போ ரெண்டு சைடு நல்லா செவந்து வெந்துடுச்சுங்க உருண்டைகளை. இப்போ எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துடலாங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. இது நம்ம குழந்தைங்களுக்கு இதே மாதிரி ஸ்நாக்ஸாக கூட செய்து கொடுக்கலாம். ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வாழைக்காய் இருந்துச்சுன்னா இன்றைக்கி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எல்லா உருண்டைகளையும் பொரித்து எடுத்தாச்சு. இப்போ அதே கடாயில் மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். அரை டீஸ்பூன் சோம்பு, ஏலக்காய் ஒன்று சேர்த்துருக்கேன். பிரிஞ்சி இலை, பட்டை, கிராம்பு, அப்புறம் கொஞ்சமாக கல்பாசி சேர்த்துருக்கேன் வாசனைக்கு. இது எல்லாம் பொரிஞ்சதும் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். இப்போ கருவேப்பிலை வெடித்ததும் ரெண்டு பெரிய வெங்காயத்தை கொஞ்சம் கொர கொரப்பாக மிக்சி ஜாரில் அரைச்சிருக்கேன். ரொம்ப நைஸாக அரைக்காமல் இது போல் கொர கொரப்பாக அரைச்சிட்டு சேர்த்துக்குங்க. வெங்காயத்தை இப்போ நம்ம வதக்கி எடுத்துக்கலாம்.
இப்போ வெங்காயம் வந்து மிதமான தீயில ஒரு ரெண்டு நிமிஷம் போல் வதங்க விட்டுடுங்க. இப்போ வெங்காயம் வதங்கினதும் இதில் தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி பழம் மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்க்காம அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ தக்காளி பழத்தை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்குறேன். இப்போ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் போல் இது நல்லா வதங்கி வரட்டும். இதனுடைய பச்சை வாசனை போய் எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரணும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிடுச்சு வெங்காயம் தக்காளிலாம். இந்த டைமில் நல்லா மிக்ஸ் பண்ணி இதில் மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். அடுப்பு சிம்மில் வச்சுடுங்க. ஒரு டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் ஜீரகத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன். இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம உருண்டைகளுக்கு உப்பு சேர்த்தாச்சு. இந்த குழம்புக்கு மட்டும் தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இந்த மசாலா பொருட்களுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த மசாலா பொருட்களுடைய பச்சை வாசனை போனதுக்கப்புறம் தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி கொஞ்சம் ஜாஸ்தியாகவே சேர்த்துக்குங்க. ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் மேலே மூடி போட்டு நல்லா ஒரு ஏழுலேருந்து எட்டு நிமிஷம் போல் மிதமான தீயிலே குழம்ப கொதிக்க விடுங்க. இப்போ ஒரு எட்டு நிமிஷம் போல் குழம்பு கொதிக்க விட்டு ஓப்பன் பண்ணுறேங்க. இப்போ இந்த பதம் வந்ததும் நம்ம தேங்காய் பால் சேர்த்துக்கலாங்க. கால் மூடி அளவுக்கு தேங்காவை நல்லா அரைச்சிட்டு திக்கான பாலாக எடுத்துருக்கேன். இப்போ தேங்காய் பால் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் மேலே மூடி போட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் போல் கொதிக்க விடுங்க. இப்போ ஒரு மூணு நிமிஷம் போல் குழம்பு கொதிக்க விட்டுருக்கேன். அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுடுங்க. வச்சுட்டு இப்போ நம்ம பொரித்து வச்ச உருண்டைகளை ஒவ்வொன்றா சேர்த்துக்கலாங்க. இப்போ உருண்டைகள் எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறம் மறுபடியும் மேலே மூடி போட்டு நல்லா ஒரு மூணு நிமிஷம் போல் மறுபடியும் கொதிக்க விடுங்க மிதமான தீயிலே. இப்போ ஒரு மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணுறேங்க. நம்மளுடைய உருண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. வாழைக்காய் இருந்துச்சுன்னா இன்றைக்கி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக வாசனைக்கு மல்லித்தழை சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி தண்ணியாக தாங்க இருக்கணும். ஏன்னா லேட்டாக குழம்பு ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஆக ஆக உருண்டைகள் எல்லாமே குழம்பு நல்லா உறிஞ்சிரும், நல்லா கெட்டித்தன்மையாக ஆகிடுங்க. தேங்காய் பாலும் சேர்த்துருக்கோம். அதனால் இந்த பக்குவம் வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஏழாவது பார்க்கக்கூடிய குழம்பு ரெசிபி வெண்டைக்காய் புளி குழம்பு சுவையை எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ வாங்க இந்த வெண்டைக்காய் புளி குழம்பை பார்க்கலாம். கடாய் வச்சுருக்கேன். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன், நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் ஒரு கால் கிலோ அளவுக்கு வெண்டைக்காவை கட் பண்ணிட்டு சேர்க்குறேன். வெண்டைக்காய் வந்து ஈரப்பதம் இல்லாமல் சேர்த்துக்குங்க. ஏன்னா எண்ணெயில் போட்டு வதக்கும் போது சட சடன்னு அடிக்கும். வெண்டைக்காவை நல்லா ஒரு மூணு நிமிஷம் போல் வதக்கி எடுத்துக்கலாம். இது போல் வெண்டைக்காவை நம்ம வதக்கிட்டு குழம்பு செய்யும்போது அந்த வெண்டைக்காயினுடைய குழ குழப்பு தன்மை அதிகம் தெரியாதுங்க. வெண்டைக்காவை நல்லா ஒரு மூணு நிமிஷம் போல் வதக்கியாச்சுங்க.
இப்போ இது எண்ணெயை வடிச்சிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அதில் இன்னும் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடானது அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, கால் டீஸ்பூன் சின்ன சீரகம், கால் டீஸ்பூன் கம்மியாக வெந்தயம் சேர்த்துருக்கேன். இது எல்லாம் வெடித்ததும் நூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு பத்து பூண்டு பற்கள் சேர்த்துக்கலாங்க. இப்போ இது நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ வெங்காயம் பாதி அளவுக்கு வதங்கணும். இதில் தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். ரெண்டு தக்காளி பழம் மிக்ஸி ஜாரில் தண்ணி விடாமல் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி சேர்த்துருக்கேன். இப்போ தக்காளி பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா ஒரு மூணு நிமிஷம் போல் வெங்காயம் தக்காளி நல்லா மிதமான தீயிலே வதங்கி வரட்டுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். மூணு டீஸ்பூனுக்கு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இந்த குழம்பு மிளகாத்தூள் எல்லா மசாலா பொருட்களும் சேர்த்துருக்குங்க. நீங்கள் ஒருவேளை குழம்பு மிளகாத்தூள் இல்லைன்னா அதுக்கு பதில் ஒன்றரை டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஒன்றரை டீஸ்பூன் மல்லித்தூள், கால் டீஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துக்குங்க. குழம்பு மிளகாத்தூளை சேர்த்து மிக்ஸ் பண்ணி புளிக்கரைசல் சேர்த்துக்கலாம். இருபது கிராம் அளவுக்கு புளியை முந்நூறு எம்எல் நல்லா தண்ணீரில் கெட்டியாக கரைச்சிட்டு சேர்த்துருக்கேன். ஒரு பெரிய எலுமிச்சம்பழ சைஸ் அளவுங்க. புளிக்கரைசல் சேர்த்து இது கூட தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ கல் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வதக்கி வச்ச வெண்டைக்காவை சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே வெண்டைக்காய் வதக்கி வச்சுருக்கிறதுனால இந்த டைமில் சேர்த்தா போதுங்க. இப்போ வெண்டைக்காவை சேர்த்து மறுபடியும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க குழம்ப. இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் மேலே மூடி போட்டு நல்லா குழம்பு பார்த்தீங்கன்னா ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷம் போல் மிதமான தீயிலே கொதிக்க விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா குழம்பு ஒரு பன்னெண்டு நிமிஷம் கொதிக்க வச்சுருக்கேன். நல்லா சுண்டிருச்சு பாருங்கள். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேங்க. இது மண் சட்டி கடாயின்றதுனால அப்படியே சூடல்லே கொதிக்குதுங்க. இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷன் தான், வேணும்னா சேர்த்துக்குங்க, இல்லை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. ஆனால் இந்த வெல்லம் சேர்த்து குழம்பு செய்யும்போது நல்ல சுவையாக இருக்குங்க. வெல்லம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணி தான் வச்சுருக்கேன். மேலே மூடி போட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் போல் அப்படியே அந்த சூட்டில் விட்டுடுறேங்க. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் சுட சுட இட்லி தோசையோட சாதத்தோடலாம் பரிமாறுங்க. ரொம்ப அருமையாக இருக்குங்க. ஏழு விதமான குழம்பு ரெசிபி உங்களுக்கு பிடித்திருக்கும் நம்புகிறேன். இந்த ஏழு விதமான குழம்பும் பார்த்தீங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, சாதத்துக்கெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்கும். இனி ஏழு நாட்களுக்கு குழம்பு பிரச்சனையே கிடையாது. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த ஏழு விதமான குழம்பு ரெசிபியை நீங்களும் செய்து பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.